வணக்கம் மக்களே. ஸோ இந்த லாங் வீடியோவில் நான் என்ன எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள்லாம் மனசுலேயே போட்டு நம்ம நிறைய யோசிப்போம்ல, அதெல்லாம் வந்து ஜஸ்ட் ரிலாக்ஸ்டாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுற மாதிரி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான கருத்து, தேவையான அந்த மாதிரி பதிவுலாம் இது இல்லை. ஸோ தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஸோ லைஃப்பில் வந்து நிறைய ஓடணும், சக்ஸஸ் ஆகணும், உழைக்கணும், இந்த இந்த ட்ரீமை வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படிலாம் நினச்சி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஏதோ நல்லா தான் இருக்குது அந்த வேகமாக ஓடுறது. ஆனால் தொடர்ந்து ஓட முடியறது இல்லைல்ல. அதுவும் முக்கியமாக பெண்களாகிய நமக்கு, எனக்கு வந்து தொடர்ந்து அது ஓட முடியல. ஒரு சில டைமில் வந்து ரொம்ப மனசு உடம்பு ரெண்டுமே ரொம்ப டயர்டாயிடுது. என்னடா இது ஓடிக்கிட்டே இருக்கோம், ச்சே மற்றவங்களாம் அப்படி இருக்காங்க, நம்ம இப்படி இருக்கோமே அப்படின்ற அந்த ஒரு தாட் வருது. திரும்பியும் வந்து இதுக்கு எப்போதான்டா எண்டு, என்ஜாய் பண்ணுற லைஃப் டைமில் வந்து ஃபுல்லாக கஷ்டப்பட்டுகிட்டே இருந்துட்டோம்னா எப்போ தான் என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்னு. இன்னொன்று, இந்த ப்ராப்ளம் தான் முடிஞ்சிச்சுன்னு பார்த்தா அடுத்த ப்ராப்ளம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் முடிவே கிடையாது. இன்னொன்று வந்து இதுக்கு எல்லாத்தையும் தாண்டி ரெஸ்பான்சிபிலிட்டி, குழந்தைங்கள பார்த்துக்கணும், அவங்கள ஸ்கூல்லேருந்து யார் போய் பிக்கப் பண்ணுவா, நம்ம இல்லைன்னா அடுத்த ஆல்டர்னேட்டிவ் ஒர்க் என்ன இருக்குது, ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கணும், அவங்க ஸ்கூலில் ஹோம் ஒர்க் எப்படி ப பண்ணுறாங்க, ஸ்கூலில் கிளாஸஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார், அவங்க கூட எப்படி இப்போ பசங்க பழகுறாங்க, ஸோ ரிலேட்டிவ்ஸ் எப்படி இருக்காங்க, நம்ம சொந்தக்காரங்களாம் நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க, ஸோ நம்ம இன்னும் என்ன பண்ணணும், மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காக இவங்க இதை சொல்லிடுவாங்களோ அவங்க அதை சொல்லிடுவாங்களோ அப்படின்னு ஒரு எண்ணங்கள். ஸோ நம்மளோட மைண்ட் வந்து ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக அமைதியாக இந்த என்ஜாய் பண்ணுற அந்த ஒரு ஒரு சூழ்நிலைலாம் மாறி ஓடணும் ஓடணும் ஓடணும், வேலை செய்யணும், இதை சரி பண்ணணும் அதை சரி பண்ணணும் இப்படின்ற எண்ணங்கள் வந்து தொடர்ந்து ஒரு மனசுக்குள்ளே ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி சோகமாக கொஞ்ச நேரம் பேசினாலும் அடுத்து ஒரு பத்து நாள் இல்லை இல்லை நம்ம வந்து சிங்கப்பெண் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேகமாக ஓடுறதும் நல்லா தான் இருக்குது. தெரியல எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் தோணுதா? ஸோ எல்லாருக்குமே எல்லாருக்குமே இல்லை, மிடில் கிளாஸில் லோயர் மிடில் கிளாஸ்லேருந்து ஸோ ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும் அப்படின்றதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுற எல்லா பேரண்ட்ஸ்க்கு வந்து அந்த கஷ்டம் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபேமிலியில் அப்பா அம்மாவாக இருந்து அந்த பிள்ளைங்க ஓரளவுக்கு வளர்ந்து வரும்போது ஸோ அவங்க மற்ற ஃபேமிலிஸை மற்ற ரிலேட்டிவ்ஸை வந்து கம்பேர் பண்ணி பேசிடக்கூடாது. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைலை செட்டில் பண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்து அவங்களுக்கு எல்லாமே வந்து அவங்க ஃப்யூச்சரில் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணுற ஒவ்வொரு பேரண்ட்ஸ்க்கும் வந்து நான் சொல்ல வர விஷயங்கள், என்னோட கஷ்டங்கள் கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் வந்து வீடியோவில் சொல்லிட முடியாது. ஆனால் மனசுக்குள்ளே வந்து நிறைய கஷ்டங்கள்லாம் இருக்கும்ல. ஆனால் நம்ம என்னதான் வீடியோவில் வணக்கம் மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு நம்ம எந்துவா ஜாலியாக பேசிட்டாலும் நம்ம மனசுக்குள்ளே வந்து ச்சே இதெல்லாம் எப்படா மாறும், இதே தானா அப்படின்ற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நான் ரொம்ப ஓடிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ காலையில் எழுந்து பசங்களுக்கு குக் பண்ணுறதுலேருந்து பசங்களுக்கு ரெடி பண்ணி நான் ஒர்க்குக்கு போயிட்டு எக்ஸ்ட்ரா வேலைலாம் பார்த்துட்டு நினச்ச நேரத்தில் வந்து நம்மளால் ஆட்டோவில் கார்லாம் பிடிச்சி போக முடியாது. ஸோ பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுவோம். நமக்கு உடம்பு முடியாத நேரத்தில் தான் கண்டிப்பாக பஸ்ஸு கூட்டமாக வரும். ஸோ அந்த கூட்டமாக இருக்கிற பஸ்ஸில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது டிராஃபிக் வேறு இருக்கும். ஸோ அதெல்லாம் தாண்டி வீட்டுக்கு வந்தோன்னா பெட்டு நம்மளை வா வான்னு கூப்பிடும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. ஆனால் முடியாது, கண்டினியூஸாக திரும்பியும் வேலை இருக்கும். ஸோ அதெல்லாமே முடிச்சுட்டு நம்ம அந்த டயர்டான நேரத்தில் படுத்து தூங்கும்போது அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ அதுவும் முடியாது. டயர்டாக ரிலாக்ஸ்டாக தூங்கணும்னு நினைக்கும் போது தூக்கம் வரல, தூங்கலை அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் நம்ம தூங்கணும்னு நினைக்கும் போது தூக்கமும் வராது. இதெல்லாம் தாண்டி ஓடணும், உழைக்கணும், கஷ்டப்படணும், மாறும், மாற்றங்களை நம்ம தான் மாற்றுறோம் அப்படின்ற அந்த ஒரு வேகத்தோட ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவளுக்கு என்னம்மா அவனுக்கு என்னம்மா அப்படின்னுவாங்கள்ல. அந்த வார்த்தைலாம் கேட்கும்போது எங்கேருந்து தான் கோவம் வரும்னு தெரியாது, பயங்கரமாக கோவம் வரும். நமக்கு தான் தெரியும். ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல டுவெண்ட்டி ஃபோர்லேருந்தே கூட சொல்லலாம், எங்கள் வீட்டில் பயங்கரமான ஹெல்த் இஷ்யூஸ் மாறி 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 வந்துக்கிட்டே இருக்குது. காட் கிரேஸ் பசங்களுக்கு இல்லை, எனக்கும் எங்கள் ஹஸ்பண்ட்க்கும். அவங்கள நான் ரொம்ப ஹெல்த்தியாக வளர்க்குறேன், அதை நான் ரொம்ப சந்தோஷமாகவே சொல்லிப்பேன். ஸோ ஆனால் நமக்குன்னு பார்க்கும்போது ரொம்பவே பிரச்சனைகள் வந்து உடம்புல வந்துக்கிட்டே தான் இருக்குது. எனக்கும் எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் மாறி மாறி ஹெல்த் இஷ்யூஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. திடீர்னு பார்த்தா கை உடையுது, கால் உடையுது, எனக்கு உடஞ்சதுக்கப்புறம் அவருக்கு உடையுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபீவர், ஜுரம், ஜுரம்லாம் வந்ததே கிடையாது எங்கள் என் வீட்டுக்காருக்கு. இப்போல்லாம் அதிகமாக வருது. ஸோ திடீர்னு வந்து கோல்டு, இரும்பல், சளி, கை கால் வலி, ஸ்டமக் பெயின், வயிற்றுல அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, அதுக்கு ஸ்கேனு, டெஸ்ட்டு, கிட்டத்தட்ட கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் நாங்கள் அவ்வளோ அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறோம். இதெல்லாமே வந்து வெளியில் இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் எங்கள் கஷ்டத்தை நாங்கள் ஷேர் பண்ணிக்கவே மாட்டோம். எதுக்காகவும் எங்களை வந்து நாங்கள் எங்களை கம்மியாக வந்து காட்டிக்கணும்னு நினச்சதே கிடையாது. ஸோ மற்றவங்க முன்னாடி நம்ம கஷ்டத்தை சொல்கிறதுனாலையோ ஸோ அவங்க வந்து நமக்கு ஒரு ரூபா கொடுக்க போகிறதும் கிடையாது, நம்ம கஷ்டங்கள் மாற போகிறதும் கிடையாது. எந்த ஒரு விஷயத்த மாற்றணும்னு நினச்சாலும் அந்த ப்ராப்ளத்துக்குள்ளே இருக்கிறவங்களால மட்டும்தான் அதை மாற்ற முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் நாங்கள் ரெண்டு பேருமே ஓடிட்டுருக்கோம். நான் டவுனாக இருக்கும்போது அவர் வந்து எனக்கு எனக்கு மோட்டிவேட் பண்ணுவார், அவர் டவுனாக இருக்கும்போது நான் அவருக்கு மோட்டிவேட் பண்ணிகிட்ருக்கேன். காட் கிரேஸ் எங்களுக்கு வந்து எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். எண்ணங்கள் ரொம்ப வந்து பவர்ஃபுல்லானது. நாங்கள் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து வச்சுருக்கணும், எங்கள் கூடவே இருக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிற ஆள் நாங்கள் ரெண்டு பேருமே. ஸோ எங்கள் எண்ணங்கள் வந்து எங்களை எங்களை வந்து அடுத்த கட்டங்களுக்கு கொண்டு செல்லும்னு நினைக்கிறேன். இந்த யூடியூப்பில் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க ஆசைப்பட்றேன். ஸோ தெரியல, மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, பாரமாக இருந்தது. நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு நினச்சேன், நிறைய விஷயங்கள் ஓப்பனாக சொல்ல முடியல. மாறும், மாற்றம் ஒன்றே மாறாதது. அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் நிறைய புது புது அவதாரங்கள் எடுத்து ஏதேதோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நாங்களும் லைஃப்பில் சக்ஸஸ் ஆவோன்ற நம்பிக்கை இருக்குது. காட் கிரேஸ் எல்லாத்துக்கும் மேலே எல்லாமே நடக்கும், மாறும். Thank you. இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா நன்றிகள்.